அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். குழல் இனிது யாழ் இனிது என்பர், கொஞ்சம் மழலை சொல் கேளாதோர் என்ற வரிகள் மூலம் குழந்தைகளின் மகத்துவம் நமக்கு புரியும். திருமணமான பின் ஒவ்வொருவரும் அடுத்து எதிர்பார்ப்பது குழந்தைதான். திருமண வாழ்க்கை இனிதாக அமைய அவர்களுக்கு பிறக்கும் குழந்தை ஒரு காரணமாக அமைகிறது என்று சொல்லலாம். அப்பொழுதுதான் அவர்கள் வாழ்க்கை நிறைவாக அமைகிறது. ஒரு சிலருக்கு திருமணம் ஆனவுடன் குழந்தை பிறந்து விடுகிறது. ஆனால் இன்றைய நவீன உலகில் பலருக்கு குழந்தை வரம் கிடைப்பது குதிரை கொம்பாக இருக்கிறது. பல மருத்துவர்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. பல சிகிச்சை எடுக்க வேண்டி இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் இன்றைய உணவு முறைதான் என்று நிச்சயமாக கூறலாம். குழந்தை இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் என்ன? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். விதியை மதியால் வெல்லலாம் என்பது போல தெய்வத்தின் அருள் இருந்தால் இந்த பிரச்சனைக்கும் தீர்வு காணலாம். தெய்வத்தின் அருள் கிட்ட நமது மனம் ஆன்மீக பாதையிலும் செல்ல வேண்டியது அவசியமாகும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருப்பது போல குழந்தை இல்லாதவர்களுக்கும் ஒரு சில பரிகாரம் தீர்வாக அமைகிறது. அதனை செய்வதன் மூலம் அவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கிறது. கடவுள் அளித்த வரங்களிலேயே மிகவும் முக்கியமானது குழந்தை வரம்தான். திருமணமாகி பல வருடங்கள் ஆகியும் அந்த பாக்கியம் கிட்டாதவர்களுக்கு குழந்தை பேறு அமைய இந்த பரிகாரம் உதவும். குலதெய்வ அருளால் வாழையடி வாழை என உங்கள் குடும்பம் தழைக்க இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. இந்த பரிகாரத்தை உங்கள் குலதெய்வத்திற்கு உகந்த நாள்ல செய்யுங்க. அது வளர்பிறையாக இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்க. ஒரு செப்புத்தட்டில் நுனி மற்றும் காம்பு உடையாத ஒரு வெற்றிலையை வைத்து அதன் மீது மஞ்சள் சிறிது போட்டு அதன் மீது ஒரு அகல் விளக்கை வையுங்க. அகல் விளக்கில் நெய் ஊற்றி வாழைத்தண்டு திரியை வைத்து தீபம் ஏற்றுங்க. வேண்டுதலை குலதெய்வத்திடம் கூறுங்க. இவ்வாறு தொடர்ந்து ஒரு மண்டலம் எனப்படும் 48 நாட்கள் செய்து வாங்க. தீபம் கிழக்கு முகமாக இருக்கணும். வெற்றிலையின் காம்பு வடக்கு புறமாகவும் நுனி தெற்கு புறமாகவும் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்க. தினமும் வைக்கும் மஞ்சளை நீங்கள் குளிக்கும்போது பயன்படுத்தி கொள்ளுங்க. மஞ்சளை தேய்த்து குளிக்கும்போது புத்திரகாரகனாகிய குருவின் அருள் உங்களுக்கு கூடுதலாக கிட்டும். நிச்சயம் உங்கள் வேண்டுதல் நடக்கும். உங்களுக்கு குழந்தை பேறு உண்டாகும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. 6 தேய்பிறை அஷ்டமி அன்று கால பைரவருக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யுங்க. இந்த வழிபாட்டை இருவரும் சேர்ந்து செய்வதன் மூலம் கண்டிப்பாக குழந்தை பேறு கிட்டும்.
வியாழக்கிழமை அன்று விரதம் இருந்து தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கு போட்டுவாங்க. அம்மனுக்கு வளையல் சாற்றி பெரு விசேஷமாக கொண்டாடப்படுவது ஒன்று. இதனால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவம் ஆகும் என்கிற நம்பிக்கை உண்டு. அதுபோல அம்மனுக்கு நீங்கள் பச்சை நிற அல்லது சிகப்பு நிற வளையலை வெள்ளிக்கிழமையில சாற்றி வேண்டிக் கொள்ளுங்க. இதனால் குழந்தை வரம் சீக்கிரமே கிடைக்கும் என்பது நியதி. அது மட்டும் அல்லாம வெள்ளிக்கிழமையில நீங்களும் சிகப்பு நிற அல்லது பச்சை நிற வளையலை அணிந்து கொண்டு வெள்ளிதோறும் நெய் விளக்கு ஏற்றி வந்து அம்மனின் அருளை பெறுங்க. அன்றைய நாள்ல ஒரு வேளை விரதம் இருந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற புடவை கட்டி சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் படைத்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு படையலை தானம் செய்து வந்தால் தீராத பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க நீங்கள் வீட்டிலேயே எளிமையாக இதை செய்யலாம். காலையில் எழுந்ததும் குளித்து முடித்துவிட்டு முதல் வேலையாக அடுப்பில் பாலை தான் காய்ச்ச வேண்டும். காய்ச்சிய பாலை ஒரு டம்ளர் கொண்டு போய் பூஜை அறையில வையுங்க. அம்மனுக்கு பால் வைத்து மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. எத்தகைய பாவங்களையும் தோஷங்களையும் நிவர்த்தி பெற செய்து குழந்தை வரம் கிடைக்க வேண்டிக் கொள்ளுங்க. சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த பாலை நீங்க பருகுங்க. சர்க்கரை மற்றும் தண்ணீர் எதுவும் சேர்க்காத பாலாக இருக்கணும். முடிந்தவரை பசும்பாலாக இருப்பது நன்மை தரும். குழந்தை இல்லாதவர்கள் இந்த எளிய பரிகாரங்களை செய்து இறைவனின் அருள் பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.